Welcome to Kanakaraj Real Estate. நானும் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க, ஒரு Rc வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்பு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவட்டின்னு ஒரு ஏரியாங்க. அந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. 800 sq.ft ஒரு வீடுன்னு இருக்குதுங்க. தென்னந்தோப்பு ப்ளஸ் வீடுங்க. இந்த வீடு தானுங்க. இந்த வீட்டில் வந்து 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனோட இருக்குதுங்க வீடுங்க. அதுபோல் லெட்டின் பாத்ரூம் இருக்குதுங்க. Rc வீடு தானுங்க. பாருங்கள், ஸ்டெப்ஸ் தெரியுது பாருங்க. Rc வீடு தானுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டி. இங்கே ஊர் ஒட்டியே இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கர் தோப்புங்க அளவாங்க. இதில் வந்து தனி EB free service இருக்குதுங்க. 5 HP சர்வீஸுங்க. போரு தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல்லாமே ட்ரிப் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு நெட்டை குட்டை மரங்க. எல்லாமே பாலை வந்துருச்சுங்க. இன்னொரு வருஷம் போது எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. நல்லா அருமையான ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. இந்த தென்னந்தோப்பா ஊடு பயிரை வேணாலும் என்ன விவசாயம் வேணாலும் நீங்கள் பண்ணலாங்க. அந்தளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. ஃபுல்லாமே ட்ரிப் போட்டிருக்குறாங்க. இது தொட்டிங்க. தொட்டி வந்து மொத்தமாக 5 ரிங்குங்க. போருங்க, சப்பு மாட்டிக்கிறாங்க. இந்த தொட்டி வந்து இன்னும் 2 ஏக்கர் இருந்தாலுமே உங்களுக்கு பாயுங்க. பெரிய தொட்டி கட்டிக்கிறாங்க. இந்த ஒரு ஏக்கரா இருக்குங்க. இதில் நீங்கள் ஒருங்கிணைந்த விவசாய முறையில் வந்து மீன் வேணாலும் வளர்த்தலாங்க. மீன் வளர்த்தும் போது அந்த தண்ணி வந்து உங்களுக்கு தென்னை மரத்துக்கு போகும்போது நல்ல இயற்கை உரம் மாதிரி இருக்குங்க. ஊரடி பூமிங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி வந்துடுதுங்க. பாருங்க, இது போர் வந்து சப்பு மாட்டியிருக்காங்க, மோட்டரே மாட்டியிருக்காங்க. நீங்கள் தண்ணி வந்து 24 மணி நேரம் உட்காந்து வேணாலும் செக் பண்ணலாங்க. தண்ணி நிற்காம ஓடுங்க. ஃப்ரீ சர்வீஸுங்க. 5 HP free service இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரை 75 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் தினந்தோப்பு வீட்டோட கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு ஒரு ஏக்கரா, அது அவங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாங்க. 944 260 59 63. நன்றி, வணக்கம்.